ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா இருந்துக்கிட்டு அவளுடைய தில்லாலங்கடி வேலையை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா. அது எப்படின்னா, அவள் இருந்துக்கிட்டு இப்போ அந்த கண்ணாயிரம் நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அவன் பையனை கொண்டது நம்ம தானே, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வந்துருச்சோ என்னவோ தெரியல. சரி அது இருக்கட்டும், ஆனால் இனிமேல் அவனை நம்பி நமக்கு பிரயோஜனம் இல்லை, நீங்கள் என் கூட சேர்ந்துட்டீங்கல்ல, இனிமேல் லட்ச லட்சமாக பணத்தை தான் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீனதயாள கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் இனியாவையும் விக்ரமும் எப்படி பிரிக்கலாம் அப்படின்றத பற்றி பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அங்கே ஒரு பிளான் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூர்யா இருக்கானே அவன் பயங்கரமான ஆளாக இருக்கான். அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஏறா இனியாவோட வீட்டுக்கே போகிறான். இனியாவோட வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் தட புடன்னு சத்தம் போட்டுட்டு, முக்கியமாக இனியா கிட்ட, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டேல, நீ என்னை பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினைக்கவே இல்லை, நான் தான் உன்னை உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டாக நினச்சேன், ஆனால் நீ அப்படி நினைக்கவே இல்லை, நீ அப்படி நினச்சிருந்தா இப்படி ஒரு துரோகத்தை எனக்கு செஞ்சிருப்பியா, நீ முன்னாடி இதை சொல்லியிருந்தா நான் மனசார தாலி கட்டியிருப்பேன், ஆனால் நீ இதை பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்ட, இதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சே ஆவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கான். உடனே நம்ம இனியா வந்துக்கிட்டு ஐயோ ஒன்றும் தெரியாத போல மாதிரியே முழிக்குது பாடுறா பாப்பான்ற மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. அது என்னன்னா, நான் போகிறது கெட்டது நினைப்பேன் விக்ரம், ஏன் விக்ரம் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை பயங்கரமாக அது வந்து பேசிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்ஷயாவை பார்த்து, இங்கே பாரு, உன் மூஞ்சில முழிக்கலாம் எனக்கு சத்தியமாக நேரம் இல்லை, உன்னை எனக்கு பிடிக்கவும் இல்லை, நீங்கள் எல்லாருமா சேர்ந்து ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிட்டீங்க, சரி அதை விட்டுருங்க, எனக்கு இப்போ டைவர்ஸ் வேணும், டைவர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவேன், என்னால் உன்னை மறக்க முடியாது அப்படி இப்படின்ற பொய்யெல்லாம் நான் வந்து சொல்லிட்டு இருக்கவே மாட்டேன், ஏன்னா என்னை ஏமாற்றி இல்லை எல்லாரும் கல்யாணம் பண்ணிருக்கீங்க, ஒருத்தராச்சும் வாயை திறந்தீங்களா, நீங்கள் ஒருத்தர் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லியிருக்காங்க, நம்ம மறுவாழ்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி உன் கூட வாழ பார்த்துருப்பேன், ஆனால் நீ அப்படி எதையும் செய்யலை, ஏன்னா நீ ஒரு கல்லெஞ்சுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை அடிச்சுட்டு டைவர்ஸ் பேப்பரை தூக்கி மூஞ்சிலே போட்டு வந்துடுறாரு. நாளைக்கு நைட்டுக்குள்ளே எனக்கு மட்டும் வரலை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அதையே நினச்சிட்டு ரொம்பவே அழுதுட்டு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விக்ரம் வந்துக்கிட்டு யார் இதை ஏற்றி விட்டுருப்பாங்க, யார் தூண்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. ஆனாலும் இந்த டைம்ல நம்ம எல்லாமே பொறுமையாக தான் இருந்தாலும் நம்ம கோவப்பட்டா எதுவுமே நடக்காது, அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு முடிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த அக்ஷயா வந்துக்கிட்டு நான் வந்து சாவர வேவரணும் அவ ஒரு பக்கம் டிராமாவை ஆரம்பிச்சுட்டு இருக்கா. ஐயோ இதுங்க தொல்லை தாங்க முடியல. அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சாவரேன் வேகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா வீடு வீடாக இருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர ஃபீலிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் இனிய சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாயா இருந்துகிட்டு அடங்கவே மாட்டா போல. இந்த நல்ல சிவத்துக்கு போனை பண்ணி எப்படி இதெல்லாம்